எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டு. மொத்தம் ஒரு 7 பிளாட்டுக்கிட்ட இருக்குது. இப்போ நம்ம பார்க்குற பிளாட்டு வந்துட்டு 400 ரூவா சொல்லி 350 ரூபாயும், இன்னொரு பிளாட்டு இன்னும் 2 பிளாட்டுக்கிட்ட இருக்குது. அது ஒரு 350 ரூபா சொல்லி 300 ரூவான்னு சொல்லிட்டு பேசிக்கலாம். வடக்க பார்த்து ஒரு 5 மனையும், தெற்க பார்த்து 4 மனைன்னு சொல்லிட்டு ஒரு 7லேருந்து 9 பிளாட்டுக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் தாலுக்காவில் மயிலாடுதுறையிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் தொலைவில் இப்போ நம்ம பார்க்குற இடம் வானாதிராஜபுரம்னு சொல்லுவாங்க. அந்த பஞ்சாயத்தில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வருது. அகலம் 20, நீளம் 50ன்னு சொல்லிட்டு 1000 சதுரடி இருக்குது ஒவ்வொரு பிளாட்டும். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டு தான். கமிஷன் பேசிஸில் தான் இந்த இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஒரு சில பேர் நம்மளோட ஆடெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் நம்மள்ட்டே சில இதெல்லாம் விசாரிச்சுட்டு நேரடியாலாம் போகிறாங்க. அது நம்மளுக்கு கமிஷன் கிடைக்காம போயிடுது. அதனால் கமிஷனும் நம்ம ஓரளவு குறைச்சிலாம் தான் வாங்கிக்கிட்டு இருக்குது. அதனால் ஆடு பார்க்குறவங்க நம்மளை நேரடியாக தொடர்பு கொள்ளுங்க. நம்ம ஏஜெண்ட்டு தான். ஒவ்வொரு பிளாட்டுக்கும் ஓனரோ அதுமாரிலாம் எதுவும் கிடையாது. நம்ம ஏஜெண்ட்டு கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். வாடகைக்கு, போக்கியத்துக்கு, விவசாய நிலம் எதுவாக இருந்தாலும் நம்ம பட்டாவாக கிளியர் டாக்குமெண்ட்டாக தான் எல்லாமே போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.